வணக்கம். சற்றுமுன் 2025 டிசம்பர் மாதம் ரேசன் அட்டை ரூபாய் 1000 உரிமைத்தொகை சார்ந்து ஹேப்பி நியூஸ் குறித்து தகவல் வெளிவந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கீரனூர் ஊராட்சியில் அரசு திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் சக்கரபாணி, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியாவில் எங்கும் செயல்படுத்தப்படாத உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்தார்கள். பொதுமக்கள் அரசு அலுவலகத்திற்கு நேரடி சென்று அலுவலர்களை பார்க்க வேண்டுமென்றால் காலதாமதம் ஏற்படும் என்பதற்காகவும், போக்குவரத்து சிரமங்கள் உள்ளிட்ட இன்னல்களுக்கு பொதுமக்கள் ஆளாகக்கூடாது என்பதற்காகவும் அனைத்து அரசு அலுவலர்களும் உங்கள் வீட்டை தேடி உங்கள் ஊரை தேடி வருகின்ற திட்டமாகும். இந்த முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, வேளாண்மைத்துறை, கூட்டுறவுத்துறை ஆகிய 15 துறைகளைச் சேர்ந்த அலுவலர்கள் வந்துள்ளார்கள். சுமார் 46 சேவைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. நீங்கள் மனுக்கள் கொடுத்தால் மனுக்கள் மீது 45 நாட்களில் தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு வழங்கியுள்ளார். முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை குடிசைகள் இல்லாத மாநிலமாக உருவாக்க கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் 8 லட்சம் வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டு 2 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு ஆணை வழங்கப்பட்டதை தொடர்ந்து 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தென்காசியில் 29/10/2025 அன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மாவட்டத்தில் சுமார் 10,000 வீடுகள் கட்ட அனுமதி வழங்கப்பட்டுள்ள கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒரு கலைஞர் கனவு இல்லத்திற்கு 3.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிறது. அதேபோல் ஊரக வீடுகள் பழுது பார்க்கும் திட்டத்தில் 2.5 லட்சம் வீடுகள் சீரமைக்க ரூபாய் 2000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் வீடுகள் மறு கட்டுமான திட்டத்திலும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு 21 லட்சம் நபர்களுக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 19 லட்சம் நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வேண்டி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்களை சரிபார்த்து கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறுவதற்கு வழிவகை செய்யப்படும். முதலமைச்சர் அவர்கள் தேர்தலில் சொல்லிய வாக்குறுதி மட்டுமில்லாமல் சொல்லாத வாக்குறுதியும் சேர்த்து செய்து வருகிறார். சிறப்பாக ஆட்சி நடத்தி வருகிறார். பொதுமக்கள், விவசாயிகள், மாணவ மாணவிகள் என்ற அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் அவர்களின் எண்ணங்கள், எதிர்பார்ப்பு மற்றும் நம்பிக்கையை பூர்த்தி செய்யும் விதமாக எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் கரங்களை வலுப்படுத்தும் வகையில் என்றென்றும் உறுதுணையுடன் இருக்க வேண்டும் என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பேசினார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.